படத்தில் பார்க்கும் இந்த பெண்மணி ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர். கல்லூரியில் படிக்கிறப்போ அவர்களுக்கு அந்த குர்ஆனுடைய பிரதி கிடைக்கிது, மொழிபெயர்ப்பு கிடைக்கிது, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறு கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்து அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக ஒரு சிறந்த முஸ்லீமாக வாழ்கிறாங்க. ஆனால் வழக்கம் போல் சங்கிகள் வந்து அவங்க பெரிய தொல்லை கொடுக்குறாங்க, பல பிரச்சனைகள் பண்ணுறாங்க, அவர்கள் நிம்மதியாக இருக்க விடலை. அப்போ அந்த பெண்ணு என்ன சொல்கிறாங்கனாக்க, இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நான் ஒரு எடுத்த அந்த கொள்கையிலே நான் உறுதியாக இருப்பேன். என்னை வந்து நீங்கள் வந்து இப்படி மிரட்டி பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு வந்து பூஜ்ஜியம் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேகமாகவே பேசுகிறாங்க. அதை பா அந்த அந்த காணொலியில் பேசுனதோட தமிழாக்கத்தை பார்ப்போம். புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற இந்த சகோதரிக்குள்ள உறுதியை பாருங்கள். உடலை துண்டு துண்டாக வெட்டினாலும் இஸ்லாத்தை விடமாட்டேன் என்கிறார். அவங்க சொல்கிறாங்க அந்த காணொலியில், என்னை பற்றி கவலை வேண்டாம் சங்கிகளே, இருபத்தைந்து துண்டுகளாக்குவோம், ஐம்பது துண்டுகளாக்குவோம், துண்டுகளாக்கி என் உடம்பை ஃப்ரிட்ஜில் வைப்போம் என்று நேரிலும் தொலைபேசியிலும் மிரட்டல் விடுக்கின்றீர்கள். இந்த வெற்று மிரட்டல்களை கண்டு அஞ்சுபவன் அல்ல நான். இந்த மிரட்டல்களையெல்லாம் நிறுத்தி கொள்ளுங்கள். இறைவன் எனக்கு எப்படிப்பட்ட இறப்பை கொடுக்கிறானோ அப்படி இறந்து விட்டு போகிறேன். எப்படி ஆனாலும் நான் இந்து மதத்துக்கு திரும்புவேன் என்று மட்டும் கனவு காணாதீர்கள். நான் எந்த இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுள்ளேனோ அந்த மார்க்கத்தில் மனிதர்களை ஜாதிகளாக்கி இனம் பிரிக்கவில்லை, நிறத்தை வைத்து உயர்வு தாழ்வு கற்பிக்கவில்லை. இதனை நான் உம்ராவுக்கு வந்தபோது மெக்காவில் நேரடியாக பார்த்து இப்படி ஒரு வாழ்க்கையா என்று பரவசமடைந்தேன். இந்த சகோதரத்துவம் எனது பழைய மதமான இந்து மதத்தில் சாத்தியப்படுமா? சாத்தியப்பட சங்கிகளே நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்கிறேன் அப்படின்ட்டு சும்மா முகத்தில் அரைஞ்சது மாதிரி கேட்டுருக்குறாங்க. என்னை வந்து நீ துண்டு துண்டாக வெட்டி போட்டாலும் சரி, எனக்கு இறைவன் எப்படிப்பட்ட இறப்பை வச்சிருக்கிறானோ எழுதியிருக்கிறானோ அதன்படி எனக்கு நடந்துட்டு போட்டோம். நான் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. என்னை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைங்க, இருபத்தஞ்சி துண்டாக வெட்டுங்க, ஐம்பது துண்டாக வெட்டுங்க, ஆனாலும் நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் விட போகிறதில்ல, விட மாட்டேன் அப்படின்னு உறுதிப்பட சொல்கிறாங்க. பார்த்து நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. பல பல தலைமுறைகளாக நாம் இஸ்லாத்தில் இருக்கிறோம், நமக்கு கூட இந்த அளவு ஒரு உறுதி வருமானு சந்தேகமாக இருக்குது. அந்த அந்த சகோதரருடைய காணொலியை பாருங்கள்.
लोग मेरी फिक्र मत कीजिए, मेरे बत्तीस टुकड़े होंगे, मेरे छत्तीस टुकड़े होंगे, मुझे फ्रिज में रखा जाएगा। आप लोग फिक्र मत कीजिए, अल्लाह ताला ने जैसी मौत लिखी होगी वैसी मौत मुझे मिल जाएगी। मैं जिस रिलीजन में आई हूँ ना, वो मैंने देखा है कि यहाँ पे ना हर इंसान को इक्वली ट्रीट किया जाता है, हर कलर के लोगों को, हर स्टेटस के लोगों को इक्वली ट्रीट किया जाता है। ये चीज मैंने मक्का में देखी है। यही चीज अगर मैं आपके रिलीजन में आई होती तो ढोल ताशे बजाते।
இது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா புதிதாக ஒருத்தங்க இஸ்லாத்தை தேர்ந்தெடுக்கும் போது தான் அதில் உள்ள இன்பம் என்னங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க இந்து மதத்தில் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்களா, அவங்க வந்து இந்த புதுசாக ஒரு மார்க்கத்தை ஏற்கும்போது இதில் உள்ள நன்மைகள் தீமைகள் என்ன, முன்னாடி உள்ள இருந்த நம்ம மார்க்கத்துக்கும் இப்போ உள்ள மார்க்கத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்லாம் அவங்க வந்து பகுத்து ஆய் ஆய்வதற்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஒரு செயலாக இருக்கும் அது. அதனால தான் அடுத்து நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க வந்து எவ்வளோ எளிமையாக இருந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி, அந்த இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி பெரும் தொழிலதிபர்களாக இருந்தாங்க. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது பிறகு தான் அவர்களுக்கு வறுமை வந்து அவர்கள் வா வாழ்க்கையில் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து மிக பெரிய கொடுமைகள்லாம் அனுபவித்தாங்க. அதெல்லாம் நம்ம ப படிக்கிறோம். ஒவ்வொரு தடவை ப பார்க்கும்போது நம்ம கண்களில் க கண்ணீர் வரும். அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அவன் நபிகள் வாழ்ந்திருக்கிறாங்க, அவர்களுடைய சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு எடுத்துக்கிறங்க, அவங்க படாத க கஷ்டமாக மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு வெள்ளை இனத்தவர்கள், அதனால் வந்து அதிகமாக துன்புறுத்தப்படல. ஆனால் இவர் பிலால் இவர் கூடவா அப்படி போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருப்பு இனத்தவருங்கிறதுனால அவரை வந்து என்ன என்ன சித்திரவதை பண்ணாங்க. பாறாங்களை தூக்கி கொண்டு போய் அவர் நெஞ்சில் தூக்கி வைப்பாங்க. அவர் அப்படியே கடந்து துடிப்பார். அந்த வெயில், பாலைவன வெயில், சவுதி அரேபியாவில் இருக்கவங்களுக்கு தெரியும் அந்த பாலைவன வெயில் எப்படி இருக்கும்னு. அந்த அத்தகைய கொடுமைகள்லாம் அவங்க பட்டு முன்னுக்கு வந்தாங்க. அதான் முகமது நபி அவர்கள் கண் கலங்க வைக்கும் எளிய வாழ்க்கை. ஒரு சின்ன ஒரு ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஒரு முறை நபித்தோழர் உமர் பின் கத்தாப் அவர்கள் முகமது நபி அவர்களின் இல்லத்திற்கு வந்திருந்தார். வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் பார்த்தார். முகமது நபி அவர்களின் வீட்டில் பதனிடப்பட்ட மூன்று தோல் துண்டுகளும் வீட்டின் ஒரு மூலையில் ஒரு கைப்பிடி பார்லி அரிசியும் கிடந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தார். வேறு பொருட்கள் எதுவும் தென்படவில்லை. உமர் அழத் தொடங்கிவிட்டார். உமரே, ஏன் அழுகிறீர்கள் என்று முகமது நபி கேட்டார். அதற்கு உமர், இறைவனின் தூதரே, நான் ஏன் அழக்கூடாது? அழாமல் வேற என்ன செய்வது? தங்கள் திருமேனியில் பாயின் அச்சு பதிந்திருப்பதை பார்க்கிறேன். மேலும் தங்கள் வீட்டில் உள்ள பொருட்களையும் பார்க்கிறேன். இறைவனின் தூதரே, வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை நமக்கு அளிக்குமாறு இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். பாரசீகர்களும் ரோமானியர்களும் இறைவனை வணங்குவதில்லை. அவர்களுக்கு உண்மையான நம்பிக்கையும் கிடையாது. என்றாலும் ரோமானிய பேரரசர்களும் பாரிஸ் பாரசீக பேரரசர்களும், அதாவது ஈரானுடைய பேரரசர்கள், அற்புதமான நீரோடைகளுக்கிடையே அமைந்துள்ள அழகிய வீடுகளில் வாழ்கின்றனர். ஆனால் இறைவனின் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தாங்கள், இறைவனின் அடிமை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட தாங்கள் வறுமையில் வாழ்கிறீர்கள் என்று முகமது நபியை பார்த்து கூறினார். அதுவரையில் தலையில் சாய்ந்திருந்த முகமது நபி அவர்கள் சட்டென எழுந்து அமர்ந்து பின்வருமாறு கூறினார்கள். உமரே, தாங்கள் இந்த விஷயம் குறித்து இன்னுமா சந்தேகம் கொள்கிறீர்கள்? இந்த உலகில் கிடைக்கும் அமைதியான வசதியான வாழ்க்கையை விட மறு உலகில் கிடைக்கக்கூடிய அமைதியும் வசதியும் நிறைந்த வாழ்க்கையே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹுவும் சாந்தமாக போகிறாங்க. ரியாலு சாலிஹின் நானூற்றி எண்பத்தி ஆறு ஹதீதியன். இதெல்லாம் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வந்து வெறும் சிம்பிளான வாழ்க்கை. மறுமை வாழ்க்கை இருக்க, அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை.